எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் அகமகிழ்வு. அகமகிழ்வு அப்படின்னா Complacency அப்படின்னா என்ன அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சொல்லக்கூடிய விஷயமே எனக்கு எதுலேயுமே ஈடுபாடே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு எதுலேயுமே லயிக்க மாட்டுது, யாரை பார்த்தாலும் கோவம் கோவமாக வருது. இந்த மாதிரி நம்மளோட டெய்லி லைஃப்லேயே நம்ம நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கோம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு வந்து சந்தோஷமா இல்லைங்க. மனசு சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற விஷயம் சந்தோஷமா இருக்கிறதும் நம்மளோட உள் மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம், எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. வெளி தோற்றத்துக்கு நம்ம நல்ல ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு போயிட்டு அவங்க கிட்ட ஸ்மைலி ஃபேஸோட பேசுகிறோம். ஆனால் நம்மளோட மனசு அதில் லயிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். உங்களோட மனசு வந்து சந்தோஷமா இல்லாத டைம்ல வெளி உலகமே சந்தோஷமா இருந்தா கூட உங்களோட மனதளவுல அது சந்தோஷத்தை கொடுக்காது. அப்ப நம்ம மனசை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, அது எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அக மகிழ்வு, அதாவது அகம் அப்படின்னு சொல்லும்போது மனசுன்னு சொல்லுவோம், மகிழ்வுன்றது நமக்கு தெரியும், சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட மனசை வந்து ஒரு நிறைவான ஒரு வழிக்கு தன்னிறைவா எப்ப அடையுதோ அப்பதான் நமக்கு அக மகிழ்வு கிடைக்கும். இப்ப நீங்க ஆசைப்பட்டு ஒரு மொபைல் கேட்குறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க ஆசைப்பட்டு கேட்ட மொபைல் வந்து சின்ன காசு தான், ரொம்ப அதிகமான செலவுலாம் இல்லை. ஆனா உங்களுக்கு திடீர்னு உங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல மொபைல், ரொம்ப லேட்டஸ்ட் மாடல் மொபைலை எடுத்துட்டு வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களோட மனசுக்கு அது பிடிச்சிருந்தா மட்டும்தாங்க உங்களுக்கு அது சந்தோஷம் கொடுக்கும். அது பிடிக்காத பட்சத்துல இவ்வளோ காஸ்ட்லியாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வெளி தோ வெளிப்படைக்கு உலகத்துக்கு வந்து நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட மனசு வந்து தன்னிறைவு இல்லாத போது அது உங்களுக்கு மகிழ்வை கொடுக்காது. ஸோ எப்படி வந்து அகமகிழ்வை மெயின்டைன் பண்றது, இல்லை எப்படி அதை வந்துட்டு நம்ம கொண்டு வர்றது? அகமகிழ்வு கிடைச்சா மட்டும்தாங்க இந்த உலகமே ரொம்ப அழகா தெரியும். அப்ப இந்த அகமகிழ்வுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி தேட தேடணும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த மனித வாழ்க்கையோட நோக்கமே மகிழ்ச்சியா இருக்கிறதாங்க. அட்லாஸ்ட் பேஸ்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம். நமக்கு ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம், அப்ப எதுக்கு? சந்தோஷத்துக்கு. இல்லை குழந்தை நம்மளுக்கு பெற்றுக்கிறோம் அப்படின்னா அது எதுக்கு? அது ஒரு சந்தோஷம். இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ்லைன் பார்த்தீங்கன்னா சந்தோஷம். ஒரு நல்ல வேலைக்கு போகணும், கடைசியில் எதுக்கு? சந்தோஷம். நிறைய சம்பாதிக்கணும், எதுக்கு? சந்தோஷம். இது இதை தான் வந்து தலாய் லாமா ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. மனித வாழ்வோட நோக்கமே மகிழ்ச்சி தான். இந்த மகிழ்ச்சியை நோக்கி தான் நம்மளோட பயணம் எப்பயுமே தொடர்ந்துகிட்டே இருக்கணும். இந்த மகிழ்ச்சியை தான் நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோங்க, புற மகிழ்ச்சி, அகமகிழ்ச்சி.
நான் சொன்ன பர்த்டே பார்ட்டி பார்த்தீங்கன்னா புற மகிழ்ச்சி. இதுவே என் குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டியாக இருந்தால் கூட அந்த புற மகிழ்ச்சின்றது கொஞ்சம் தாண்டி வந்துருமே தவிர டோட்டலாக அகமகிழ்ச்சி கொடுக்குன்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பர்த்டே பார்ட்டின்னு சொல்லும்போது அதுலேயும் நமக்கு மகிழ்ச்சி இல்லாத பட்சத்தில் வர்றது எல்லாமே நமக்கு ஓவர்லோடாக தான் தெரியும். ஐயோ நான் அரேஞ்ச் பண்ணணும், சாப்பாடு ரெடி பண்ணணும், வீட்டை அரேஞ்ச் பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமே உங்களுக்கு இன்னும் பெரிய பிரச்சனையாக கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதுவே உங்களுக்கு அக மகிழ்ச்சி இருந்துச்சு அப்படின்னா பர்த்டே பார்ட்டியா இருபது பேரா நாற்பது பேரா சூப்பராக கூப்பிடலாம், நானே சமைச்சிருவேன், நானே பரிமாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள வந்து ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து வெளியில நடக்கிறத வச்சு நமக்கு மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது. புற மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றது வந்து ஒரு நிலை இல்லாத விஷயங்க. ஏன்னா புற மகிழ்ச்சி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். உங்க என்விரான்மெண்ட் வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியும் மாறிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா இது உங்களுக்கு அகமகிழ்ச்சியோட சம்பந்தமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா புற மகிழ்ச்சி அகமகிழ்ச்சி கொடுக்கறதுக்கு சான்ஸ் அதிகமா இல்லை. நமக்கு வெளியில நடக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தப்படுறது இல்லை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கும். நமக்கு ஒரு நல்ல செய்தி வருது அப்படின்னா உடனே நமக்கு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும். அதே சேம் டைம் ஒரு துக்க செய்தி வருதுன்னா டக்குன்னு நமக்கு மனசு துக்கத்தால நிறைஞ்சிரும். இப்ப இந்த மாதிரி பண்ணும்போது அப்ப அக மகிழ்வு அப்படின்னா என்னன்னா நமக்குள்ளே இருக்கிறது, நமக்குள்ளேயே நம்மளை தேடிக்கிறது தான் அகமகிழ்வு. இதை தான் இந்த வள்ளுவர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, அகநக நட்பதே நட்பு. அதாவது அகமகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்றத தான் ஒரே லைன்ல அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க. இந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம தேடி கண்டுபிடிக்கணுங்க. இதுதான் பெரிய விஷயம். என்னதான் நமக்கு வாழ்க்கையில எல்லா விஷயமும் நல்லபடியே நடந்துட்டே வந்தா கூட ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு லைஃப் இல்லை அப்படின்னா அப்ப நமக்கு அகமகிழ்ச்சி இல்லை அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, நம்ம மகிழ்ச்சியா இருந்து எப்படி நடந்துக்கிறது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட மனநிலையை எப்படி மாற்றிக்கணும்னா நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே அப்படின்ற ஒரு மனநிலையை நம்ம செட் பண்ணிக்கிறோங்க. இப்படி நீங்க செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்தா கூட மனசு ரொம்ப அலைப்பாயாது. அதுவே துக்கமான விஷயம் இருந்தா கூட அதை கடந்து அடுத்தது எப்படி போறதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பலம் கிடைக்கும். இதுக்கு தான் இந்த எல்லாம் நன்மைக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மேஜிக்கல் வேர்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கடந்ததை என்ன நினச்சிக்கிட்டோ இல்லை வர்றதை நினச்சிக்கிட்டோ கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கவலைப்படுறவங்களால கண்டிப்பாக அகமகிழ்ச்சி அடையவே முடியாது. கடந்த காலத்தை பற்றி நினைக்கிறதோ இல்லை வருவதை எண்ணிட்டோ இருந்துக்கிறவங்க நிகழ்காலத்தையே தொலைச்சிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். யார் ஒருத்தவங்க நிகழ்காலத்துல சந்தோஷமா இருக்கிறாங்களோ, அன்னைக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்களோ, இவங்க தான் மகிழ்ச்சியோடையே இருக்காங்கன்னு அர்த்தங்க. சூழ்நிலையில எந்த சூழ்நிலையுமே அவங்கள அதிகமாக பாதிப்புக்குள்ள ஆக்காது. ஈவன் வந்துட்டு ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தால் கூட ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கூட வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து நம்மளோட மனநிலையும் மாற்றும். இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே நம்பர் ஒன் நோய் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே ஈஸியாக சொல்லிடுவாங்க, மாரடைப்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. கார்டியாக் அரெஸ்ட் தாங்க ரொம்ப ரொம்ப டாப்பில் இருக்குது. எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரிலையுமே அதிகமாக இறந்து போகிறவங்க எதால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் அரெஸ்ட் தான் சொல்கிறாங்க. செகண்ட் இப்போ அதிகமாக எல்லா இடத்துலையும் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிற கேன்சர். இதுதான் ரொம்ப முக்கியமான டிசீஸாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு யாருக்குமே அதிகமாக தெரியாமல், கண்ணுக்கு வந்து அதிகமாக பாப்புலர் ஆகாமல், ஆனால் மூணாவது இடத்துல இருக்கிற ஒரு முக்கியமான டிசீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம். இந்த மன அழுத்தம்ன்றது எல்லாருக்குமே இருக்குங்க. ஒரு ஃபேமிலியிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் யாருமே வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மன சோர்வு அப்படின்றது தான் மன அழுத்தத்துக்கு முக்கியமான விஷயமே அப்படின்னு சொல்லலாம். இப்படியே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி அகமகிழ்வுன்றது வந்து கவனிக்காமல் விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மனசு சீக்கிரம் மனசோர்வு அடைந்து மன அழுத்தத்துக்குள்ளே போயிடும். ஸோ நான் இங்கே தற்கொலை பண்ணுறவங்க பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் ரீசன் மன அழுத்தம் தாங்க. யார்கிட்டையுமே மனம் விட்டு பேசாத இருக்கிறது, மன சோர்வு அடைஞ்சிறது, எதுலேயுமே ஒரு லைஃப் இல்லாமல் இருக்கிறது, வாய் விட்டு சிரிக்காமல் இருக்கிறது, ப்ரெசண்ட்டை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தாங்க மன அழுத்தத்துக்குள்ளே உங்களுக்கு பேர்டனாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு முறை நீங்கள் வந்து ஒரு மன அழுத்தத்தால் மகிழ்ச்சியை தொலைச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களால் அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மன அழுத்தத்துக்கு வெ மருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு டாக்டர் கிட்டேயோ இல்லை வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்டையோ நீங்கள் நாடினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தாங்க உங்களால் கொண்டு வர முடியும். இந்த மருந்து எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமே தவிர உங்களை முழுவதுமாக அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளிவர உதவி செய்யாது. அப்போ இந்த மன சோர்வை போக்கணும், மன அழுத்தத்தை விட்டு நான் வெளியில் வரணும், என்னோட மனம் வந்து மகிழ்ச்சியாக எப்பயுமே இருக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முக்கியமான ஆளே நீங்கள் தான். நீங்கள் தான் உங்களோட லைஃப்பை மாற்றிக்கணும். எப்படி மாற்றலாம் அப்படின்றத தான் இப்போ பார்க்கலாம் பாருங்கள். ஒரு மனநோயாளி ரொம்ப ரொம்ப ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தனக்கு மனநோய் இருக்குன்றது கண்டுபிடிச்சதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிட்டு வர்றாரு. அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் எல் டெய்லி இந்த வீக்கு ஃபுல்லுமே மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் செட் பண்ணுங்கள். டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வாக்கிங் போங்க. அந்த ஆஃப் அன் ஹவர் அது போதும் அன்னைய டேக்கு. எல்லார்கிட்டையும் பார்க்குறவங்க எல்லார்கிட்டையும் விஷ் பண்ணுங்க, குட் மார்னிங் விஷ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மறுநாளும் விஷ் பண்ணுங்க. இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள லைஃப்பில் ஒரு பிடிப்பு வரும், ஒரு நல்ல என்விரான்மெண்ட் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளர்த்தம் இருக்குங்க. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேரை பார்த்தா கூட போதும். அந்த பத்து பேர்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குது, பசங்க இருக்காங்கன்னா பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம கனெக்ஷனை செட் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் பார்க்கும்போது பையன் படிக்கிறானா, எத்தனாவது படிக்கிறான், எப்படி படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கனெக்ஷனை அப்டேட் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம மற்றவங்களோட விஷயத்துல அக்கறை காமிச்சு ரொம்பவும் மூக்க நுழைக்காம அவங்களோட ஃபேமிலியோட இன்வால்வ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கஷ்டம் ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற விஷயமா இருந்தால் கூட நமக்கு அது அவ்வளோ வலியை கொடுக்காது. நம்மளோட வாழ்க்கை ரொம்ப லைட்டாக, ரொம்ப சந்தோஷமாக ஒரு பலூன் போல பறக்கிற மாதிரி உங்களால் உணர முடியும். இதுவே நீங்கள் வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணீங்கனாலும் சரி, ஆறுதல் வார்த்தைகளை சொன்னீங்கனாலும் சரி, உங்கள் மனசு எவ்வளோ சந்தோஷமாக அன்னைக்கு ஃபீல் பண்ணுறீங்க பண்ணுறது அப்படின்றது உங்களால் உணர முடியும். இந்த காலையில் கொடுக்குற பிரிஸ்க்கு போதுங்க, அன்னைய நாள் ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப நல்ல ஓட்டமாக முடியும். இதுதாங்க அகமகிழ்ச்சிக்கான முக்கியமான ஒரு விஷயம். உங் முதல்ல நம்ம எல்லாமே நன்மைக்குன்னு நம்பணும். அடுத்த விஷயம், அகமகிழ்விற்கு மற்றவங்களோட கலந்து பேசிக்கிட்டே இருக்கணும். மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஆறுதல் வார்த்தைகளோ இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும். இது கண்டிப்பாக நமக்கு அகமகிழ்வை கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பத்து thank you ஆவது யார்கிட்ட இருந்தாவது ஒரு விஷஸ் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் செட் பண்ணிக்கலாம். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மனசு ரொம்ப ரொம்ப சுத்தமாகி எவ்வளோ வந்துட்டு ஒரு வாழ்க்கையை எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மாறும். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே எப்பயுமே மகிழ்ச்சியாக இருப்பது தாங்க. இது யாராலையுமே வந்துட்டு தடுக்க முடியாது, இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது. வாழ்க்கை முழுமை அடைஞ்சிச்சு அப்படின்னா கடினமான எல்லா விஷயமே நம்ம தாண்டி வந்திருக்கோம். நான் எவ்வளோ தரமா அந்த டைம் கஷ்டப்பட்டேன், thank God இப்போ ரொம்ப நல்லா இருக்கேன். அப்போ நான் இந்தந்த மாதிரிலாம் வந்து யோசித்தேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சேன், அதனால தான் ஓரளவு அதை விட்டு என்னால் தாண்டி வர முடிஞ்சது அப்படின்னு கஷ்டமான விஷயத்த நீங்கள் லேசான விஷயமா கொண்டாடும் போது உங்களோட மனசு ரொம்ப சந்தோஷப்படும். அப்போ நீங்கள் அந்த கஷ்டமான விஷயத்தை விட்டு எப்படி வர்றது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே இந்த அகமகிழ்வு தான். நம்ம முக்கால்வாசி என்ன செய்கிறோம்னா, ஒரு விஷயம் கஷ்டமாக வந்துருச்சு, ஒரு வேலை போயிடுச்சோ, இல்லை எனக்கு வந்து பெரிய லோன் விழுந்துருச்சு, என்னால் வீடு வந்து லோனு கட்ட முடியல அப்படின்ற மாதிரி இருந்தாலும், பண விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைகள் படிப்பில் விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பேரண்ட்ஸுக்கு வந்து உடம்பு முடியாமல் போய் அது நமக்கு கஷ்டப்படுத்தி பாரமாக கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கடினமான விஷயத்தெல்லாம் எல்லாருமே என்ன செய்கிறோன்னா பார்த்தோன்னே ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு பயந்து பயந்து ஒதுங்கி போகிறோம்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி பயந்து ஒதுங்கி போகிறதே முக்கியமான காரணம் நம்மளோட மனவு மனசு சோர்வடைகிறதுக்கும் மன அழுத்தத்துக்கும் முக்கியமான காரணம். எப்பயுமே விஷயம் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் ஒதுங்கி போகக்கூடாதுங்க. நம்ம எப்பயுமே தைரியமானவங்களா, அதே சமயம் அன்பானவங்களாகவும் பொறுப்பானவங்களாகவும் நடந்துக்கணும். சில டைம் நமக்கு மிக சோர்வாக இருந்தால் கூட அந்த ஏ அந்த கவலையே உற்சாக இன்மையே வந்து நமக்கு ஏனோ தானோன்னு இருக்கிறதெல்லாம் நம்மளை இன்னும் வந்து அதிகமாக மன அழுத்தத்துக்கு தான் கொண்டு போகும். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, சந்தோஷமாக இருந்தாலும் சரிங்க, துக்கமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உற்சாகமே இல்லைன்ற மாதிரி காட்டக்கூடாது. ரொம்ப சந்தோஷமாக மனசை முதல் வேலை என்ன பண்ணணும்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங்ஸை மாற்றணும், நல்ல உடை அணிஞ்சுக்கணும். உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இன்னைக்கு என்ன செய்யறதுனே தெரியல, இப்படி நடந்துருச்சு, ஒரு இவ்வளோ முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டை போய் நான் தொலைச்சிட்டேன், என்ன செய்யறதுனே தெரியலன்னு மண்டை பிக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கா? கவலையே வேண்டாம். ஒரு நல்ல ட்ரெஸ் போடுங்க, எதுவுமே தேவையில்லை, ஜஸ்ட் வாக்கிங் மாதிரி போங்க. இல்லை ஒரு பத்து, இப்போ தான் நமக்கு எல்லா இடத்துலையுமே ஷாப்பிங் மால் இருக்குது, நீங்கள் சும்மா போய் பொருளை பாருங்கள். இப்படி பண்ணும்போது நீங்கள் கிளம்பும்போது இருந்த மனநிலை ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு இருக்கிற மனநிலையோட கம்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ரொம்ப பெட்டராக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இன்னொன்று, முகத்தை வந்து ரொம்ப சோகமாக அழுத கலையோட அப்படிலாம் நீங்கள் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா எதுவுமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. இந்த பிரச்சனை இப்படியே கண்டினியூவாக ஆகும் அப்படின்னும் கிடையாது. எல்லாமே நல்லதுக்கு தான். இதுலேருந்து ஒரு லெசனை நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுக்காக தான் கடவுள் நமக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்த ஏற்படுத்திட்டார் அப்படின்றத நம்ம உணர ஆரம்பிக்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை விட்டு மீண்டு வரத்துக்கு தான் யோசிக்கணும். ஆனால் நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுலேயே வாழ்ந்துட்டு அதையே கவலைப்பட்டுக்கிட்டு அன்னைக்கு வந்துட்டு எந்த சாப்பாடும் சாப்பிடாம இன்னும் அழுதுகிட்டு ஒரே வீட்லேயே முடங்கி போகிறவங்க தான் அதிகம். ஸோ எந்த பதவி பாராட்டோ எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த புறம் சார்ந்த மகிழ்ச்சி கொடுக்குற அளவே நம்மளோட மனசும் கொடுக்கணும். அது கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு ஆறுதல் வார்த்தை நம்ம அதிகமாக கேட்குறத விட நம்ம அதிகமாக மற்றவங்களுக்கு சொல்லணும். ஒரு சின்ன சின்ன விஷயமா நம்மளோட லைஃப்பை கொஞ்சம் மாற்றிக்கலாங்க. நம்மளோட வாழ்க்கை முறையே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்த வாழ்க்கையாக தான் இருக்குது. அப்போ நம்ம அப்படி சார்ந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குதா, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, ஜஸ்ட்டு ஒரு பார்க்கில் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க, யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, யாராவது வழி கேட்குறாங்களா சந்தோஷமாக சொல்லுங்கள், இல்லை எப்படி போகணும், இந்த இது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்குறாங்களா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய வயசு இருக்கணும், பெரியவங்களாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் சொல்லலாம். இல்லை குழந்தைங்களோட பேசக்கூடிய உங்களுக்கு சான்சஸ் கிடைக்குதுன்னா குழந்தைங்களோட நிறைய சேட் பண்ணலாம். சில டாப்பிக்கை அவங்கக்கிட்ட கொஷினாக கேட்டு நீ இதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்லாம் கேட்கலாம். இப்படி கேட்கும்போது உங்களுக்கும் நிறைய விஷயங்களுக்கு நல்ல தெளிவான பதில் புரியும். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது உற்சாகமான ஒரு மனநிலை நமக்கு மாறும். இதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட உறவாடுறதே வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொல்லிட்டு டீச்சராக போகணும், நான் அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு டீச்சராக போகணும்னு ஆசைப்படுவாங்க. சின்ன குழந்தையோட கேஜி செக்ஷனில் இருக்கிற டீச்சரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. மன விஷயத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே அக மகிழ்ச்சி தாங்க. ஒரு குழந்தைய வந்து நம்ம சிரிக்க வைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அகமகிழ்ச்சியை கொண்டாடும், கொடுக்கும். இந்த மாதிரி அகமகிழ்ச்சி கொடுக்கும்போது தான் நமக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்த முடியும். எப்பயுமே ஒரு விஷயத்த அஞ்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இல்லை எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா கூட ரெண்டுமே நம்மளால முடியாது. ஸோ அஞ்சிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக மகிழ்ச்சின்றது தூரமாகவே போயிடும். ஸோ நம்ம நம்மளோட சுயமரியாதைக்கும் முதன்மை கொடுத்து ஆக்கப்பூர்வமான சிந்தையோடு பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அகமகிழ்வோட ஸ்டெப்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து தெரியும். எப்படி ஒரு விஷயத்த சமாளிக்கிறது, இந்த சமாளிக்கிறது அப்படின்றது நீங்கள் தாங்க பக்குவப்பட்டு உங்களுக்குள்ளேயே கொண்டு வரணும். யாருமே சொல்லி கொடுத்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சொல்லி கொடுத்து அதை மூலியமா நீங்கள் சமாளிக்கும் போது அகமகிழ்வுக்கு இடமே கிடையாது. ஸோ அகமகிழ்வு வரணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும். அதை எப்படி டேக்கிள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்றத பற்றி நீங்களே தெளிவாக சொல்லிக்கணும். இதுதான் அகமகிழ்வுக்கு முக்கியமான விஷயம். நம்மளோட சந்தோஷத்தை நம்மளே சபாஷ் போட்டு கொண்டாடிக்கணும். அப்படி கொண்டாடும் போது தான் அகமகிழ்வு கொண்டாடும். உங்களோட மனசு ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணும். எப்படி நீங்கள் இந்த மாதிரி சபாஷ் போட்டு இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது உங்களோட அகமகிழ்வு அதிகமாகுதோ, இந்த மன சோர்வோ சரி, மன துக்கமோ இல்லை மன அழுத்தமோ எதுக்குமே உங்களை நெருங்கவே நெருங்காதுங்க. எல்லாமே உங்களோட வாழ்க்கையில சந்தோஷத்தையே கொடுக்கும். உங்களோட வாழ்க்கை வந்து நிறைவா இருக்கணும் அப்படின்னா உங்களோட மனசு வந்து தைரியமா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து நிறைவா கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி எந்த விஷயத்தை எடுத்தாலும் மனதளவுல சந்தோஷமா தன்னிறைவா நீங்க செய்யும்போது உங்களோட வாழ்க்கையே அதோட அர்த்தமே உங்களுக்கு ஈஸியா புரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கிட்டெல்லாம் போகும்போது நோயாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில பேர் எதுவுமே பண்ண முடியலன்னா ஒரு பத்து சாப்பாடு வாங்கிட்டு வழியில போறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துட்டு வருவாங்க. இது கூட ஒரு தன்னிறைவான விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட மனசு அன்னைக்கு நிறைஞ்சிரும். இதுவே பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னா வேற யார் யாருக்கும் நம்ம போயிட்டு சாப்பாடு பர்த்டே பார்ட்டிலாம் செலிப்ரேட் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இன்வைட் பண்ணுறது ஒரு ரகமாக இருந்தால் கூட, ஒண்ணுமே முடியாம கஷ்டத்துல இருக்கிற அனாதை ஆசிரமங்களுக்கோ, இல்ல பெரியவங்களுக்கு தன்னை தன்னையே வந்துட்டு வாழ்க்கை இல்லாம தனித்து விடப்பட்ட பெரியவர்களுக்கோ போயிட்டு நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க வாழ்த்துகின்ற வாழ்த்து வந்து நமக்கு அன்னைக்கு தன்னிறைவு கொடுக்குங்க. இதுவே நம்மளோட அகமகிழ்வுக்கு முக்கியமான வடிகால். எப்பயுமே மனசு, நம்மளோட மனசு, உள் மனசு சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னா அதோடது முழுக்க முழுக்க நம்ம கையில தாங்க இருக்கு. மகிழ்ச்சி நம்மளை விட்டு எப்பயுமே போகக்கூடாதுன்னா முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அது ஒரு ப்ரெஷராக இல்லாமல் சந்தோஷமாக ஹெல்ப் பண்ணணும். அப்படி ஹெல்ப் பண்ணும்போது உங்களோட மனசு ரொம்ப கிளே கிளியராகி எந்த துக்கத்துக்குமே இடம் இல்லாமல் நீங்கள் தெளிவாக இருந்து உலகமே உங்களை சுற்றி இருக்கிற உலகமே சந்தோஷமாக இருக்கிறத உணர முடியும். வாங்க நம்மளும் அகமகிழ்வோட இந்த வாழ்க்கையை பாராட்டி ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். அடுத்த வாரம் இன்னொரு அனதர் வீடியோவோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.